பார்க்கவே அழகாக இருக்குல்ல? இது சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா உதிராமல் சூப்பரான ஒரு சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக புளி, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சேனக்கிழங்கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். நல்ல குழைய வேக வைக்கக்கூடாது. இது இப்போ வெந்துடுச்சு பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். ஒரு 70% இந்த சேனக்கிழங்கு வெந்தாலே போதுங்க, இல்லைன்னா நல்லா குழஞ்சிடும். இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். சூப்பராக இதை தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாமா? இதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டாலே போதும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த கருணக்கிழங்கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா உப்பு காரெல்லாம் ஊறி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா நான் தவால போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி 2 தவால போட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா சீக்கிரமாக இதை பொரிச்சு எடுத்துடலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். சேனக்கிழங்குல இருக்கிற அந்த அரிப்புத்தன்மையை போக்குறதுக்கு தான் நம்ம புளி மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வைக்கிறோம். புளி போடும்போது அதில் இருக்க அரிப்புத்தன்மையெல்லாம் போயிடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.